அதிமுக கட்சி தோன்றியதும் அக்கட்சிக்கு ஆதரவாக முதலில் எழுதப்பட்ட பாடல் ஒரு வாலும் இல்ல நாலு காலும் இல்ல, சில மிருகங்கள் இருக்குது ஊருக்குள்ள, இந்த காட்டுக்குள்ள உள்ள மிருகம் எல்லாம் அதை காட்டிலும் எத்தனையோ தேவல. இந்த பாடல் ஒரு இடைச்செருகலாக இதயவீணை படத்தில் சுருக்கப்பட்டது. காட்டில் ஒளிந்து வாழும் எம்ஜிஆர் பாடுவதாக அமைந்த இந்த பாடல் தமிழ்நாட்டில் உள்ள சில பகைவர்களை காட்டு மிருகங்களோடு ஒப்பிட்டு பாடுவதாக இருந்தது. இதைத் தொடர்ந்து கட்சி வளர்ப்பதற்கு ஏற்ற வகையில் மக்களுக்கு ஊழலற்ற சமுதாயம் உருவாகும் என்ற நம்பிக்கையூட்டும் விதமாக பாடல்கள் பாடலாசிரியர்கள் உருவாகின. எம்ஜிஆர் புதியவர்களுக்கு வாய்ப்பு தரலானார். பகலில் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளும் அவர் இரவில் கட்சிக்காரர்களை சந்தித்து அரசியல் வியூகம் உருவாக்கினார். அவருடைய இந்த திட்டமிடலையும் அந்த திட்டங்களை அவருடைய ஆட்களை கொண்டு செயல்படுத்திய முறைகளையும் வைத்து பார்க்கும்போது அவர் ஒரு ராஜாங்கமே நடத்தியது போலத்தான் தோன்றிற்று என்றார் நடிகர் ஆனந்தன். எம்ஜிஆர் அதிமுக தோற்றத்துக்கு பிறகு தனது படங்களில் புதிய சமூகம், சமத்துவம், வர்க்கபேதமின்மை, திமுக அரசின் தீய போக்கு, புரட்சி, தன் புகழ், தன் துணிவு என உள்ளடக்க விஷயங்களில் முன்பை விட அதிகம் கவனம் செலுத்தினர். பாடலாசிரியர்களிடம் சில கருத்துக்களை சொல்லி இவை இந்த பாட்டில் இடம்பெற வேண்டும் என்று குறிப்பிட்டார். சில வரிகள் அவர் நினைத்த கருத்தை தரவில்லை என்றால் பாடலாசிரியர்களிடம் அதை சொல்லி திருத்தி தரும்படி கேட்டு மாற்றிக்கொண்டார். இவ்வாறு அவர் படப்பாடல்கள் ஒவ்வொன்றும் அவரது நேரடி கருத்தாகவே இடம்பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் நாள் அதிமுக உதயமாயிற்று. அதற்கு முன்பே ரசிகர்கள் மதுரை போன்ற நகரங்களில் தாமரை படம் போட்ட கொடியேற்றி எம்ஜிஆர் கட்சியை தொடங்கிவிட்டனர். அதுவரை பிரபலமாகாத சில நாளிதழ்கள் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்க ரசிகர்கள் தரும் உத்வேகம் பற்றி நிறைய செய்திகள் வெளியிடலாயின. தமிழகம் எங்கும் இருந்து ரசிகர்கள் புறப்பட்டு எம்ஜிஆரின் சத்யா ஸ்டுடியோவுக்கும் ராமாவர தோட்டத்துக்கும் சென்று தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினர். ரசிகர்களும் பொதுமக்களும் இவ்வளவு ஆதரவு அளிப்பர் என்று எம்ஜிஆரோ கலைஞரோ அப்போது எதிர்பார்க்கவில்லை. எம்ஜிஆருக்கு இனி அமைதியாக யோசித்து செயலாற்ற நேரம் இல்லாமல் போயிற்று. திமுக மீதிருந்த வெறுப்பும் சேர்ந்து கொண்டதால் படித்தவர்களும் கட்சி சாராத பொதுமக்களும் எம்ஜிஆருக்கு ஆதரவு தெரிவித்தனர். ஆங்காங்கே ரசிகர்கள் தமக்கு பிடித்த படங்களை திமுக கொடியில் போட்டு புது கொடியேற்றி தனி கட்சியை தொடங்கிவிட்டனர். எம்ஜிஆர் தான் இதுவரை திமுகவுக்கு ஆதரவாக தமது படங்களில் வெளியிட்ட காட்சிகளும் பாடல்களும் வீணாகிவிடக் கூடாது என்று முடிவு செய்தார். அவற்றையும் தன் வருங்கால அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் கட்சியின் கொடி மற்றும் வண்ணத்தை தீர்மானித்தார்.
திமுக கொடியின் நிறங்களுடன் பொதுவான ஒரு வெள்ளை நிறத்தை மட்டும் சேர்த்து கொண்டார். கட்சி தலைவராக அறிஞர் அண்ணாவையும் அவர் உருவத்தையும் கொடியிலும் கட்சியின் பெயரிலும் இணைத்தார். ஆக இப்போது அண்ணா ஆரம்பித்த திமுக தான் இவருடைய அண்ணா திமுக என்பது போலவும், இவர் அக்கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்து நடத்துவது போலவும் ஒரு நிலையை உருவாக்கினார். இப்போது இதுவரை அவர் திமுகவுக்கு ஆதரவாக அமைத்த காட்சிகளும் பாட்டுகளும் இனி இவருக்கு பயன்படும். உதயசூரியனை வணங்குவது, போற்றுவது, பாராட்டுவது போன்ற காட்சிகள் மட்டும் பயன்படாது. இதயவீணை படம் எம்ஜிஆரை திமுகவை விட்டு வெளியேற்றிய பிறகு வந்தாலும் அது மணியனின் நாவலை படமாக்கிய விதத்துக்காக ஓடி வெற்றி பெற்றது. அதில் அரசியல் பெரிதாக பேசப்படவில்லை. காஷ்மீரின் அழகிய காட்சிகள், மஞ்சுளா மற்றும் லட்சுமியின் அழகு தோற்றம், எம்ஜிஆர் இயேசு கிறிஸ்து போன்ற தோற்றத்தில். ஆனால் காவி உடுத்தி மாறுவேடத்தில் வந்து தங்கை லட்சுமியின் திருமணத்தில் திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக என்ற பாடல் பாடியது ஆகியன இப்படத்தை வெற்றி பெற வைத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் உலக பொருள்காட்சியான எக்ஸ்போவில் படம் பிடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் திரைக்கு வந்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படத்தை ரிலீஸ் செய்யக்கூடாது என்று தன் அதிகாரத்தை முழுதாக திமுக செலுத்தியும் படப்பெட்டியை வைக்கோல் வண்டியிலும் பேருந்தின் இஞ்சில் இருக்கும் இடத்திலும் ஒளித்து வைத்து சரியான நேரத்தில் படத்தை வெளியிட்டு திமுகவினரை தன் முதல் முயற்சியிலேயே மண்ணை கவ்வ வைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த படம் பற்றி ஒரு புத்தகமே எழுதலாம். இந்த படத்தின் பெயர் போடும்போது அதிர்ஷ்டத்தின் சின்னமாக விளங்கும் காகிதப்பூ பின்புலத்தில் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படி வெல்லும், நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும் என்ற பாடல் சீர்காழியின் கம்பீர குரலில் முழங்கிற்று. இன்று வரை அதிமுக கட்சி கூட்டங்களில் இப்பாடல் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நேற்று இன்று நாளை, உரிமை குரல், சிரித்து வாழ வேண்டும், நாளை நமதே, இதயக்கனி ஆகிய படங்கள் வெளிவந்தன. இவற்றில் சிரித்து வாழ வேண்டும், நாளை நமதே ஆகிய இரு படங்களும் இந்தி படத்தின் தழுவல்கள். நேற்று இன்று நாளை படத்தில் தம்பி நான் படிச்சேன் காஞ்சியிலே நேத்து, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று, என்றும் நல்லவருக்கு வாழ்வும் வரும் நாளை, இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை என்ற பாடல் அதிமுக பிரச்சார பாடலாகவே எழுதி இசையமைக்கப்பட்டு படத்தில் இடம்பெற செய்து பெரும் வரவேற்பு பெற்றது. இந்த பாட்டில் வரவேண்டிய கருத்துக்களை எம்ஜிஆர் வாலியிடம் எடுத்துரைத்தார். ஏழை மக்களுக்கு வீடு கட்டித்தரும் திட்டத்தின் ஊழல், தெருவிளக்கு போட தொழிலாளிகள் வேலைக்கு வந்ததாக பதிவேடு மற்றும் ஆவணங்களை தயாரித்து அறிவியல் பூர்வமாக செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டதாக மாஸ்டர் ரோல் ஊழல் ஆகியவற்றை சொல்லும் வகையில் ஊருக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்தில தாம் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையில.
ஏழைக்கெல்லாம் வீடு என்று திட்டம் தீட்டினார். தாம் வாழ்வதற்கு ஊர் பணத்தில் வீடு கட்டினார். இந்த பாட்டு நேரடியாக மக்களுக்கு எதிரான திமுகவின் போக்கை எடுத்துச் சொல்லும் பிரச்சார பாடலாகவே அமைந்தது. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அதிமுக பெற்ற வெற்றியும் ஒரு போஸ்டராக இப்படத்தில் ஒரு காட்சியில் காட்டப்பட்டது. ஒரு சம்பவம் என்பது நேற்று, நேற்று அது சரித்திரம் என்பது இன்று, இன்று அது சாதனையாவது நாளை, நாளை வரும் சோதனைத்தான் இடைவேளை என்று இப்பாடலை முடித்து உடனே இடைவேளை விட்டதும் மக்கள் இப்பாடலின் உள்ளடக்கம் குறித்து விவாதிக்க நேரம் கிடைத்தது. பாடலை படத்தில் இடம்பெற செய்யும் இடமும் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த பாடல் மூலமாக அறிந்து கொள்ளலாம். இந்த படத்தில் எம்ஜிஆர் அழகாக தோற்றமளிப்பார். அவரின் வயது தெரியாதபடி மேக்கப்பும் உடைகளும் வெகு பொருத்தமாக இருந்தது. மஞ்சுளா, லதா என இருவர் ஜோடிகளாக நடித்தனர். படம் தயாரித்த அசோகன் குடிகாரனாகவும் பிச்சைக்காரனாகவும் நடித்திருப்பார்.